வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர் உச்சங்களை பெற்றுட்டு இருந்த தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்திருக்குன்னே சொல்லலாம். இன்னைக்கு விலை மாற்றம் இல்லாமல் காணப்படுறது மட்டும் இல்லாமல் மேலும் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளையும் இது உருவாக்கி கொடுத்துருக்கு. இந்த வாரத்தை பொறுத்தவரையும் தங்கத்தோட விலை இதுவரை என்ன இருக்குன்னா 15,000 16,000 ஏற்றத்தில் காணப்பட்டாலும் மேலும் இதோட 2 மடங்காக சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னா தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டியே அதிகமாக உயர்ந்துருச்சு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 9,284 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 9,284ஆகவும் 8 கிராம் 74,272 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 74,272 காணப்படவில்லை. 10 கிராம் 92,840 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 92,840ஆகவும் 100 கிராம் 9,28,400 ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 9,28,400 காணப்படுது. இது வந்து நம்மளுக்கு வந்து அதோட உச்சபட்ச விலையுடைய 3,000 4,000 சவரனுக்கு அதிகமாக இருக்க மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2,000, சரிவுன்னு பார்க்குறப்போ 4,000 4,500 வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் அடுத்து 22க்கு தங்கத்தோட விலை இங்கே பார்க்கலாம். ஒரு கிராம் 8,510 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 8,510 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 68,080 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 68,080ஆகும். 10 கிராம் 85,100 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 85,100 ரூபாயாக காணப்படுறதில்ல. 100 கிராமோட விலை 8,51,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 8,51,000 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பொறுத்த வரைக்கும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1,800, சரிவுன்னு பார்க்குறப்ப 4,000 4,400 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேலை மீண்டும் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. இந்த வேலையில பார்த்தீங்கன்னா 18க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7,020 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியம் அதே 7,020ஆகும். 8 கிராம் 56,160 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 56,160ஆகும். 10 கிராமோட விலை 70,200 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 70,200 காணப்படுற வெள்ளை 100 கிராம் 7,02,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 7,02,000 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1,400 500, சரிவுன்னு பார்க்குறப்ப 3,000 3,500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்நிறுவனத்தை வாங்கலாம் என 16 நிபுணர்கள் பரிந்துரை செய்துள்ளனர். பங்கின் விலை 55.6% உயரும் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். அதே போல் ஸ்விக்கி லிமிடெட் ஒரு பங்கின் விலை 0.27% சரிவுடன் ரூபாய் 329 ரூபாய் 30 பைசாவுக்கு வர்த்தகமாகி வருகிறது. இந்நிறுவனத்தின் வணிக விரிவாக்கம் பங்குச் சந்தையில் உயர்வுக்கு கை கொடுக்கும் என சந்தை நிபுணர்கள் நம்புகின்றனர்.